ஸோ ஃபியர் ஆஃப் ஃபெயிலியரை பற்றி பயப்படாது. தோற்று போயிடுவோங்கிற பயம்தான் நீங்கள் ஜெயிக்காமல் இருக்கிறதுக்கான மொத காரணம். தோற்று போயிடுவோங்கிற பயம்தான் நாம் ஜெயிக்காமல் இருக்கிறதுக்கான மொத காரணம். தோற்று போவோம், தப்பே கிடையாது. தோக்காமல் ஜெயிச்சவன்னு ஒருத்தர் இருந்தால் காட்டுங்க, அவனை பார்த்துட்டு நம்மளும் தோக்காமல் ஜெயிக்காமல் இருக்கலாம். ஏன் தோக்கணும்? வெற்றி தோல்வி பற்றி பிள்ளைகள் கவலைப்பட்டதில்லை, கவனிச்சிருக்கீங்களா? பிள்ளைங்கள்ட்ட நீங்கள் வந்து நீ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி அவங்க கவனிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வெற்றி ஒன்று தான், தோல்வி ஒன்று தான். நாம தான் எல்லாத்தையும் கிரேட் பண்ணுறோம். இது வெற்றி, இது தோல்வி. குழந்தை நடந்து வரும், கீழே விழும்ல, விழுந்துட்டு எந்திரிக்கலையும் சிரிக்கும், விழையிலையும் சிரிக்கும். அதுக்கு விழுகிறது எக்ஸைட்மெண்ட்டு தான், எந்திரிக்கிறது எக்ஸைட்மெண்ட்டு தான். விழறது என்பது வீழ்ச்சி என்றோ எழுவது என்பது மலர்ச்சி என்றோ அந்த பிள்ளைக்கு தெரியாது. ரெண்டுமே அதுதான் செய்து. உங்கள் வெற்றியை ரசிப்பதைப் போல தோல்வியை ரசியுங்கள். That's beauty of life. உங்கள் ஈகோ உடையுதுல, ஒரு விஷயத்தை என்னால் செய்ய முடியலைன்னு ஒத்துக்கிறது இருக்குல்ல, அதுதான் ஆகப்பெரிய தில்லு. என்னால் இதை செய்ய முடியும்னு சொல்கிறது தில்லு இல்லை, இதை என்னால் செய்ய முடியலை பரவாயில்ல, ஆனால் அடுத்து நான் முயற்சி பண்ணி வருவேன். உங்கள் செல்ஃப் ஈகோவை கில் பண்ணுறது.